தொண்ணூத்தி ரெண்டு இரண்டு ஆ தொண்ணூத்தி ரெண்டு இரண்டு ஆ என்ன விடயம்? ஒலிவாங்கியை தாருங்கள். நான் சிங்களத்தில் சொல்லுகின்றேன். நான் இருபது வினாடி கதைக்கிற போது வெளியில் போட்டீர்கள். இப்போது பாருங்கள் என்ன நடந்திருக்கிறது, என்ன நடந்திருக்குது. ஸ்ரீதரன் உறுப்பினர் அவர்களை நீங்கள் கதையுங்கள்.
உற்பத்தி விசேட ஏற்பாடுகள் சட்டத்தின் கீழாக அனுமதிப்பதற்கான பிரேரணை. கௌரவ Archuna அவர்கள் தொண்ணூத்தி ஒன்று ஆனா ஒழுங்கு பிரச்சனையை நான் கேட்கப் போகின்றேன். தொண்ணூத்தி இரண்டு இரண்டு ஏ ஒழுங்கு பிரச்சனை. அதிலே நீங்கள் என்ன ஒழுங்கு பிரச்சனையாக கோருகின்றீர்கள்?
உறுப்பினர் எந்த உரிய நடைமுறை பின்பற்றப்படாத போது அவர் கேள்வி எழுப்பலாம்.
இது ஒரு ஒழுங்கு பிரச்சனை இல்லை கௌரவ உறுப்பினர் அவர்களே. நீங்கள் எழுப்புவது ஒரு ஒழுங்கு பிரச்சனை அல்ல. ஒழுங்கு பிரச்சனை இல்லாமல் நீங்கள் உரையாற்ற வேண்டாம். இது காலத்தை வீணடிக்கும் செயற்பாடு.